அது மட்டும் இல்லாம விஜயோட ஃபேன்ஸோட ஃபோக்கஸ் எல்லாம் விஜய் மேலதான் இருக்கும்.
ம்.
இப்ப நான் கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், ட்விட்டர்லாம் பார்க்கும்போது தலைவர் தனியாவே ஜெயிச்சிருவார் அப்படின்ற ஒரு இதுலதான் அவங்க இருக்காங்க. நீ பாடுறா, நீ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் ஒரு வருஷம் தான்டா பாடுறா அப்படின்னு மிரட்டுறாங்க நம்மள.
ம்.
சரி,
பிரசாந்த் கிஷோரோட சிம்பிள் சென்ஸ் அனலிட்டிக்ஸ் டீம்ல 30 பேர் வந்து விஜய்க்காக வேலை செய்ய வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இப்ப ஆதவ் அர்ஜுனாவோட வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்துல வேலை செய்யறாங்களாம். தொடர்ந்து வந்து பிரசாந்த் கிஷோரோட முடிவுகள்ல ஆதவ் அர்ஜுனா தலையிடுறதுனால இது செட் ஆகாதுன்னு சொல்லி விலகுனதாகவும் சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோரை எடுத்துக்கிட்டா அவர் எப்பவுமே ஜெயிக்கிற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவாரு. அதனாலேயே அவருடைய கிரெடிபிலிட்டி வந்து தொடர்ந்து உயரத்திலேயே இருக்கு. அவர் ஒரு கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறாருன்னா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு. ஆனா விஜய் விஷயத்துல அது நடக்காதுன்னு தெரிஞ்சதுனால தான் விலகிட்டாரான்னு கேக்குறேன்.
இல்ல நீ என்ன நினைக்கிறீங்க, அவர் ஃபர்ஸ்ட் வரும்போது ஜெயிப்பார்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு நடிகர் எப்படி ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும்? இது வந்து விஜய் ரசிகர்கள் அதை விட ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு.
ம்.
அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு அவர் கண்டிப்பா தெரியும் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே பெருசா ஸ்கோர் பண்ண முடியாது, ஸோ கண்டிப்பா தோத்துருவாருன்னு தெரியும்.
ம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
தவெகவோட முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை அறிவிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய தலைமையை ஏத்துக்கிட்டு எங்க கூட கூட்டணிக்கு வர கட்சிகள் கூட நாங்க கூட்டணி சேர்வதற்கு, கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இப்ப வரைக்கும் கூட விஜய் கூட யாரும் கூட்டணிக்கு போறதை பத்தி சொல்லவே இல்லையா? அப்புறம் எந்த தைரியத்துல இவங்க இப்படி எல்லாம் அறிவிக்கிறாங்க?
அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க என்னன்னா நாங்க அதுக்கு ஓப்பனா இருக்கோன்றாங்க.
ம்.
இப்ப என்டிகேவும் ஓப்பனா தான் இருக்காங்க, ஒரு கூட்டணிக்கு நாங்க ஓப்பனா இருக்கோம், அதான் உங்க ஸ்டாண்டு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ எங்க தலைமையை ஏற்று நீங்க வந்தீங்கன்னா கூட்டணிக்கு ஓப்பனா இருக்கும், திராவிட கட்சிகளுக்கு டோர் க்ளோஸ்ட்.
ஆமா, ஆமா. ஏத்துக்கிட்டு வந்தா. ம்.
ஸோ அந்த மாதிரி இவங்களும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நாங்க ஓப்பனா இருக்கோம், யாரும் உள்ள போலன்றது செகண்டரி. என்ன கேட்டா போறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஏன்னா இப்ப டிவிகேவை பொறுத்தளவுல யாரு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யாரும் போக மாட்டாங்க.
ம். இல்ல, நான் இப்படி பாக்குறேனே, இப்ப சமீப நாட்களாகவே திமுக கூட்டணியில் இருக்கின்ற எல்லா கட்சிகளுமே நாங்க வந்து இந்த முறை அதிகமான சீட்டுகளை கேட்போம், ஈவன் மதிமுக உட்பட நாங்க வந்து அதிகமான சீட்களை கேட்க போறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க கட்சி கூட்டத்துல அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டு இருக்கு, எல்லாருமே அதிகமான சீட்டு கேட்கறாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்ட விஜய் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருப்பாரோ, எங்க கிட்ட வாங்க நாங்க எவ்வளவு வேணும்னாலும் தரோம், ஆனா விஜய் தான் வந்து முதலமைச்சர் அப்படிங்கறத மறைமுகமா சொல்றாங்களோ?
எனக்கு என்னமோ அந்த மாதிரிலாம் எதுவும் குழப்பம்லாம் இருக்க மாதிரி இல்லை. திமுக அலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, ஒரு அலையன்ஸா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம். ம்.
அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா கூட்டணி கட்சிகள் பலவீனமா இருக்காங்க, அவங்க நெகோஷியேட் பண்ண வேண்டிய இடத்துலயே இல்லை.
ம்.
அதனால ஓகே அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லுவோம். அதான் உண்மைனா என்னன்னா சிறிய சிறிய கட்சிகள் ரொம்ப பலவீனப்பட்டு போயிருக்காங்க. சின்ன கட்சிகளோட டார்கெட் என்னவா இருக்கும்னா வின்னிங் சீட்ஸ் வேணும் அப்படின்றதுதான்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஜான் பாண்டியன் அவர்களை இப்போ ரீசெண்டாக பேட்டி எடுத்தோம். அப்போ அவர்கிட்ட கேட்டோம், நீங்க ஏன் டிவிகேல போய் சேர மாட்டீங்க? எங்களோட டார்கெட் எங்களுக்கு அதிகாரம் வேணும், எனக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அப்பதான் எங்க மக்களுக்கு நாங்கள் நல்லது பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
ஸோ அவரோட டார்கெட் என்ன? வின்னிங் சீட்ஸ் எனக்கு வேணும். டிவிகே கிட்ட போனா சீட்ஸ் கிடைக்கும், வின்னிங் சீட்ஸ் கிடைக்காது. உங்களுக்கு 15 20 சீட்டு 30 சீட் கூட கொடுப்பாங்க அவங்க, ஆனா அது வின்னிங் சீட்ஸா மாறாது.
ம். ம்.
ஸோ அதனால சிறிய கட்சிகளுக்கு இந்த தடவை ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு அதிமுக டோர்ஸும் க்ளோஸ் ஆயிருச்சு. எப்ப பாஜக அதிமுகவோட போய் சேர்ந்தாங்களோ அப்பவே இந்த கூட்டணிகள் எல்லாம் சீல் ஆயாச்சு.
ம்.
சிறிய கட்சிகளுக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயாச்சு. ஸோ அதனால நேச்சுரலா சொல்றதுதான், இதெல்லாம் சாதாரணமா சொல்றதுதான். இப்ப திருமாவளவன் அவர்கள் நெகோசியேட் பண்ணி தான் ஆகணும். இப்ப ரீசெண்டா சிபிஐ சொன்னாங்க, நாங்க 234 சீட்லயும் கூட நிப்போம், அதுக்கான ஸ்ட்ரென்த் எங்களுக்கு இருக்குன்னாங்க.
ஆமா.
சண்முகமும் ஏதோ பேசிட்டு தான் இருக்காரு. காங்கிரஸும் அதே மாதிரி அவங்க சைட்ல ஏதோ அப்பப்ப கொஞ்சம் விஷயங்கள் பேசுறாங்க. எனக்கு கேட்டா அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க பாவம். அவங்களுக்கு எதுவும் பெருசா பிரச்சனை கொடுக்குற அளவுக்கு கூட அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை.
ம்.
இதெல்லாம் பேசிக்கா பண்ணணும். எம்டிஎம்கே பண்ற அந்த விஷயங்கள்லாம் பண்ணா இருக்கிற சீட்ஸை கம்மி பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அதனால லிமிட்டை கிராஸ் பண்ணிடாதீங்க, அதான் குறைந்தபட்சம் அதையாவது கொடுங்கடா அப்படின்றதுக்காக ஏதாவது மேபி அழுத்தம் போடலாம்.
கரெக்ட். இருக்கிற சீட்டு ஒண்ணுதான். ம்.
ஆனா அவங்களுக்கு வேற ஆப்ஷன்லாம் கிடையாது. விஜய் கிட்ட எல்லாம் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம். அப்ப விஜய் வந்து முழுக்க முழுக்க தனிச்சுதான் நிக்க போறாரு.
தனிச்சுதான் தனிச்சுதான்.
அவரை நம்பி யாரும் போறதுக்கு தயாராவே இல்லையோ?
சின்ன சின்ன அமைப்புகள் வேணா வரலாம், சின்ன சின்ன அமைப்புகள் வேணா வரலாம்.
ம்.
இந்த ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளால அகாமடேட் பண்ண முடியல அப்படின்ற சூழல் இருக்கும்போது சில சிறிய கட்சிகள் வேணா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிறிய கட்சிகள் அமைப்புகள் வேணா போகலாம்.
ம், ம், ம்.
மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டிஸ் முக்கியமான கட்சிகள்லாம் போக மாட்டாங்க.
ம். ஆனா கூட்டணி வச்சுதான் போட்டி போடுவேன் அப்படிங்கறதுல ரொம்ப தீர்மானமா இருக்கிறாரு. அவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு போகல அப்படின்னா அவர் மீதான நம்பிக்கை போயிரும்ல. இவர் வந்து பெரிய தலைவர் இல்லையோ, யாருமே கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில அவர் மேல இருக்கிற அந்த மதிப்பு குறைஞ்சிராதா?
எனக்கு என்னமோ அது பெரிய விஷயமா படலை. அவருக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, ஒரு 5-10% ஓட்டு வாங்க போறாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம விஜயோட ஃபேன்ஸோட ஃபோக்கஸ் எல்லாம் விஜய் மேலதான் இருக்கும்.
ம்.
இப்ப நான் கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், ட்விட்டர்லாம் பார்க்கும்போது தலைவர் தனியாவே ஜெயிச்சிருவார் அப்படின்ற ஒரு இதுலதான் அவங்க இருக்காங்க. நீ பாடுறா, நீ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் ஒரு வருஷம் தான்டா பாடுறா அப்படின்னு மிரட்டுறாங்க நம்மள.
ம்.
சரி, ஸோ அவங்கள பொறுத்தளவுல சிஎம் ஆயிடுவார் அப்படின்ற ஒரு இதுலதான் இருக்காங்க.
ம்.
அவங்க அதனால கூட்டணி இந்த விஷயத்தெல்லாம் பெருசா எடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
அஃப்கோர்ஸ் கூட்டணி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்கா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். கூட்டணி அமைத்தால் இன்னும் கொஞ்சம் கூட திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்த முடியும், அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்த முடியும்.
ம்.
ஆனா அவர் தனியா தான் போவார்னு நினைக்கிறேன். கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புலாம் இல்லை.
சரிண்ணே. அடுத்த மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, prashantkishor விஜயை விட்டு விலகிட்டாரு. கேட்டா வந்து பீகார் எலெக்ஷன்ல prashantkishor வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறேன், அதனால நவம்பர் மாசம் வரைக்கும் என்னால எந்த அட்வைஸும் கொடுக்க முடியாது, அதுக்கப்புறம் நான் என்ன பண்றதுன்னு சொல்லி முடிவெடுக்கிறேன்னு அறிவிச்சுட்டு விலகி இருக்கிறாரு.
எப்ப இந்த அறிவிப்பு கொடுத்தாரு?
மேபி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி.
ஒரு நாளைக்கு முன்னாடி. ஓகே.
ம். எப்படி பாக்குறீங்க? உண்மையாகவே பீகார் எலெக்ஷன் மட்டும்தான் காரணமா, இல்லைன்னா வேற எதனா காரணமா இருக்குமா?
எனக்கு என்னமோ ஒரு ஃபுல் டைமா ஃபர்ஸ்ட் இன்வால்வ் ஆன மாதிரி தெரியல. யூஸ்வலா prashantkishor கிளைண்ட் எடுக்கிறாருன்னா ஒரு டீமை செட் பண்ணுவாரு.
ம்.
அறிவிக்கிறாங்களோ இல்லையோ நமக்கு தெரியும், கிரவுண்ட்ல ஒரு டீமை வச்சு நிறைய ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல.
ம்.
அவர் அந்த ஒரு இவெண்ட்ல ஸ்டேஜ்ல விஜயோட உட்கார்ந்தாரு. விஜய் பிரசாந்த் கிஷோருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதை தாண்டி பெரிய ஆக்டிவிட்டியில ஈடுபட்ட மாதிரி எனக்கு தெரியல. என்னமோ பிகேவும் விஜயும் சேர்ந்து பெருசா டிராவல் பண்ண மாதிரி தெரியல.
ம்.
ரெண்டாவது, பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமை உள்ள கொண்டு வரும்போது அது பெரிய பொருட்செலவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமாச்சாரமும் கூட.
விஜயால சமாளிக்க முடியலையோ?
ஒரு நடிகரால சமாளிக்க முடியாது, மேபி ஒரு கட்சியால சமாளிக்க முடியும்.
ம்.
ஒரு நடிகரால அவர் எவ்வளவு பெரிய ஸ்டாரா இருந்தாலுமே சும்மா தூக்கி அவ்வளவு பெரிய பணத்தை வந்து கொடுக்க முடியாது. 100 200 300 கோடி ரூபா அப்படி தூக்கி போட முடியாது.
ம்.
இன்ஃபேக்ட் நான் ப்ராக்டிகலா சொல்றேன், எந்த அரசியல்வாதியுமே சொந்த பாக்கெட் காசை எதுக்குமே செலவழிக்க மாட்டாங்க. நம்ம நினைச்சுப்போம், நம்ம சாதாரண மிடில் கிளாஸ் ஆட்கள் நம்ம பார்ப்போம், இவனா பெரிய வீடு வச்சிருக்கான் செலவழிக்க வேண்டியதானே கொஞ்சம் அப்படின்னு பார்ப்போம். எவனும் அவன் காசு செலவழிக்க மாட்டான் அரசியல்ல.
ம்.
அதை நம்ம கிளியரா புரிஞ்சுப்போம் முதல்ல. ஸோ அந்த வகையில அப்படியே செலவழிக்கணும்னு நினைச்சாலுமே கூட ஒரு நடிகரால அதை செலவழிக்க முடியாது. இப்ப திமுகவே எடுத்துக்கிட்டோம்னாலும் ஒரு ஆள் செலவழிக்கிறது கிடையாது.
ம்.
திமுகன்ற இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு பவர் இருக்கு. நிறைய ஆட்கள் உள்ள பெரிய பெரிய வெயிட்டான ஆட்கள்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் சேர்ந்து அவங்க prashantkishor மாதிரி ஆட்கள் எல்லாம் உள்ள கொண்டு வராங்க, பெரிய பெரிய விஷயங்கள் அவங்க பண்றாங்க. ஒரு இண்டிவிஜுவல் ட்ரிவன் பார்ட்டின்னு வரும்போது விஜய் சென்ட்ரிக்கா அது இருந்ததுன்னா ஒரு இண்டிவிஜுவலால அதெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
prashantkishor உள்ள கொண்டு வர்றது, ஏகப்பட்ட பெரிய பெரிய மாநாடுகள் நடத்துறது, ஏன்னா அதெல்லாம் செலவு பிடிக்கிற விஷயம், அது அப்படி பண்ண முடியாது. ஸோ எனக்கு என்னமோ prashantkishor அவர் விஜயோட ஒரு கன்சல்டன்டா டிராவல் பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் prashantkishor மேபி எப்படி பார்த்துக்கலாம்னா, விஜய் ஒரு பெரிய ஸ்டார், நம்ம அவரோட சேர்ந்து பயணிக்கும் போது நமக்கும் ஒரு மைலேஜ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா பிரசாந்த் கிஷோருக்கு பொலிட்டிக்கல் ஆம்பிஷன் ஸ்டார்டிங்ல இருந்தே உண்டு. ஃபர்ஸ்ட் அவர் பிஜேபி வண்டியில ஏறலான்னு பார்த்தாரு, அமித்ஷா தள்ளி விட்டாரு வெளில.
ம்.
அதுக்கப்புறம் காங்கிரஸுக்குள்ள ஏறலான்னு பார்த்தாரு, அதுவும் அவருக்கு மெட்டீரியலைஸ் ஆகல. லோக்கல் பார்ட்டிஸோடையும் ட்ரை பண்ணாரு, அதுவும் அவருக்கு ஒத்து வரல. ஸோ பிரசாந்த் கிஷோருக்கு இப்ப வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. ஆனா களத்துல இப்ப இறங்கியாச்சு, கட்சி இருக்கு. விஜய் வந்தா ஒரு போனஸ் தானே அவருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம தமிழ்நாட்டு தலைவர் ஒருத்தர் வந்து யூபியில போய் ஏதோ ஒண்ணு பண்றாருன்னு வச்சுப்போம், நம்ம ஊர்ல கொஞ்சம் அது நியூஸ் ஆகும்ல, சரி நம்மளால அங்க ஏதோ போய் பண்ணிட்டு இருக்காருன்னு அந்த மாதிரி ஏதோ பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதை தாண்டி எனக்கு என்னமோ இது வந்து ப்ரொஃபஷனலா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்ற மாதிரி எனக்கு தெரியல.
ஆனா வேற ஒரு செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க கூட குறிப்பிட்டீங்க, இப்ப ஒருத்தருக்கு ஸ்ட்ராட்டஜி டீமா ஒர்க் பண்ண prashantkishor வராரு அப்படின்னா அவர் ஒரு டீமை செட் பண்ணுவாருன்னு சொன்னீங்க இல்லையா?
ரைட்.
பிரசாந்த் கிஷோரோட சிம்பிள் சென்ஸ் அனலிட்டிக்ஸ் டீம்ல 30 பேர் வந்து விஜய்க்காக வேலை செய்ய வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இப்ப ஆதவ் அர்ஜுனாவோட வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்துல வேலை செய்யறாங்களாம். தொடர்ந்து வந்து பிரசாந்த் கிஷோரோட முடிவுகள்ல ஆதவ் அர்ஜுனா தலையிடுறதுனால இது செட் ஆகாதுன்னு சொல்லி விலகுனதாகவும் சொல்றாங்க. உண்மையா இருக்குமா?
இத பத்தி நமக்கு தெரியல. என்னன்னா டிவிகே மேடையில அந்த அந்த பழைய மேடையை நம்ம பத்தி பேசணும்ல, அதுவே எடுத்துக்கிட்டீங்கன்னா தலைவர்களை விட ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் தான் அதிகமா இருந்தாங்க.
இப்போ வரைக்கும் கூட அப்படிதான் இருக்கிறாங்க.
எல்லாம் முரட்டுத்தனமான ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் தான். இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ இத்தனை பேர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அங்க உள்ளுக்குள்ள போட்டிலாம் கண்டிப்பா இருக்கும்.
நான் சொல்றதை கேளுங்க, நீ சொல்றதை கேளுங்க அப்படின்னு வரும்.
ஆனா எனக்கு என்னமோ அந்த பேசிஸ்ல பிகே வெளில போயிருப்பாரான்னு தெரியல. நமக்கு தெரியல அவர் உள்ள வந்தாரா, உள்ள வந்துட்டு வெளில போனாரா. ஏன்னா ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் உள்ள இருக்காரு, அப்புறம் இவரு ஜான் ஆரோக்கியசாமி அவரும் உள்ள இருக்காரு, ஏகப்பட்ட ஆட்கள் உள்ள இருக்காங்க.
ஆமா,
இதுல இவருக்கு என்ன ரோல் இருக்க வாய்ப்பு இருக்கு?
ஒருவேளை இப்படி இருக்குமா, prashantkishor எதிர்பார்த்த அளவுக்கு விஜய்க்கு இங்க வரவேற்பு இல்ல. சோ இவருக்காக வேலை செஞ்சு எந்த பயனும் இல்ல அப்படின்னு சொல்லி விலகி இருக்கலாமா?
prashantkishor பெருசா ஒன்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவரு பிராக்டிகலான ஆள். பிரசாந்த் கிஷோருக்கு அரசியல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு தெரியும். இப்ப நம்ம பேசணும் இல்லையா, அரசியல் அப்படின்னா என்ன, ஒரு கட்சி நிறைய வாக்குகள் வாங்கணும்னா எந்த அடிப்படையில் அந்த கட்சியால வாக்குகளை வாங்க முடியும்.
ம்.
புது கட்சி ஒண்ணு இருக்குன்னா ஜஸ்ட் புதுசா ஒருத்தர் இருக்காரு, வெறும் ஃபேம் மட்டும் அவருக்கு இருக்கு, எல்லாரும் அவருக்கு ஓட் போட்டுடலாம் அப்படின்னு போக மாட்டாங்கன்றதெல்லாம் பிரசாந்த் கிஷோருக்கு தெரியும். ஸோ ஒரு நடிகருக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்ன, லிமிடேஷன்ஸ் என்னன்றது பிரசாந்த் கிஷோருக்கு ஸ்டார்டிங்லேயே தெரியும். அதுவும் குறிப்பா கொள்கை கோட்பாடெல்லாம் இல்லாத ஒரு கட்சியால அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா முடியாதா, இந்த விஷயங்கள்லாம் தெரியும். ஆனா prashantkishor ஒரு ஸ்டேஜை விஜயோட ஷேர் பண்ணும்போது சேர்ந்து அது பிரசாந்த் கிஷோருக்கு பெரிய மைலேஜை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு விஜய் கொடுக்குதோ இல்லையோ, பிரசாந்த் கிஷோருக்கு அது பெரிய மைலேஜை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா விஜய்ன்றது அவரு எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 3 ஸ்டார்ஸ்ல ஒருத்தரா இருப்பார்.
ஆமா.
ஸோ டெஃபினட்டா பிகேக்கு அது பெரிய ஒரு மைலேஜ் தான். அதே மாதிரி விஜயை பொறுத்தளவுல இந்தியாவில் இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என் கூட இருக்கார் அப்படின்ற மாதிரி காட்டிக்கலாம்.
ம்.
பிஜேபியோட ஒர்க் பண்ணவர், திமுகவோட ஒர்க் பண்ணவர் என் கூட இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்த காட்டிக்கலாம். அதுவும் எப்பவும் வின்னிங் சைட்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர். அந்த வகையில நிறைய நேரங்கள்ல ஸோ அந்த மாதிரி
கரெக்ட். அதுதான் சொல்ல வந்தேன். prashantkishor எடுத்துக்கிட்டா அவர் எப்பவுமே ஜெயிக்கிற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவாரு. அதனாலேயே அவருடைய கிரெடிபிலிட்டி வந்து தொடர்ந்து உயரத்திலேயே இருக்கு. அவர் ஒரு கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறாருன்னா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு. ஆனா விஜய் விஷயத்துல அது நடக்காதுன்னு தெரிஞ்சதுனால தான் விலகிட்டாரான்னு கேக்குறேன்.
இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் ஃபர்ஸ்ட் வரும்போது ஜெயிப்பார்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு நடிகர் எப்படி ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும்? இது வந்து விஜய் ரசிகர்கள் அதை விட ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு.
ம்.
அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு அவர் கண்டிப்பா தெரியும் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே பெருசா ஸ்கோர் பண்ண முடியாது, ஸோ கண்டிப்பா தோத்துருவாருன்னு தெரியும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சாதான் பிகேக்கு இதுல என்ன லாபம்னா, விஜயோட அந்த ஃபேம் கொஞ்சம் இவருக்கு ஒரு லைம் லைட்டை கிரியேட் பண்ணும். விஜயை பொறுத்தளவுல எங்ககிட்ட ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கார் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். மேபி அதை தாண்டி வேற சில அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள இருக்கலாம், நமக்கு தெரியல. நம்ம உட்காந்து வெளில தான் பாக்குறோம். பேக்ரவுண்ட்ல அவங்களுக்கு வேற அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், வேற மேபி கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்துருக்கலாம், ஹெல்ப் பண்ணிருக்கலாம், பர்சனலா விஜய்க்கு சில இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கலாம், அதை நமக்கு தெரியல.
ம்.
எனக்கு இன்ஃபேக்ட் அது ஆச்சரியமா இருக்கு, ஒரு அரசியல் மேடையில பிகேவை ஏன் ஃப்ரண்ட்ல கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாங்கன்றதே எனக்கு வந்து சர்ப்ரைஸ் தான். நான் பர்சனலா என்ன சொல்லுவேன்னா, ஒரு நல்ல ஷார்ப்பான பொலிட்டிஷியனா இருக்காருன்னா பிகே மாதிரியான ஆட்களை கிட்ட நெருங்கவே விடக்கூடாது. அவர் வேலை பார்க்கலாம், ஆனா பேக்ரவுண்ட்ல இருந்து வேலை பார்க்கணும்.
ம்.
இப்ப நான் ஒரு விஷயம் பண்றேன்னா இவருக்கு வந்து பிகே தான் சொல்லி கொடுத்துருப்பாருன்னு வரக்கூடாது.
கரெக்ட்.
நான் தலைவர், யாரு இன்புட் கொடுத்தாலும் அது நான் சொல்ற மாதிரிதான் அந்த விஷயம் வந்து ப்ரொஜெக்ட் ஆகும். இப்ப பிகே ஃப்ரண்ட்ல ஓடி வராருன்னா, என் கூடயே பேரலா வராருன்னா, நான் செய்யற விஷயம் எல்லாத்துக்கும் அவரு கிரெடிட் எடுத்துட்டு இருப்பாரு.
ம்.
அப்படி ஆமா, மக்கள் மத்தியில அந்த ஒரு பார்வை வரும்.
அவராலதான், அவராலதான்.
ஸோ அது வந்து ஒரு லீடரை வீக்கா காட்டும். ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டார்.
ம்.
எப்பவுமே நல்லா பவர்ஃபுல்லான லீடர்ஸ் வந்து அதிகாரத்தை ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
எல்லாம் கரெக்டா என்கிட்ட வர மாதிரி தான் எல்லாம் மேனேஜ் பண்ணுவாங்க. இந்த செகண்டரி தேர்ட் லெவல் அதிகார மையங்கள்லாம் இருக்குல்ல, பவர் சென்டர்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இருந்தாலுமே கூட இமேஜ் மெயின்டைன் பண்ணணும்னு வரும்போது கருணாநிதி அவர்களா இருக்கலாம், ஜெயலலிதா அவர்களா இருக்கலாம், எம்ஜிஆர் அவர்களா இருக்கலாம், அவங்க அந்த இமேஜை விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஒன் பாயிண்ட் தான், நான் தான் எல்லாமே, என்ன நல்லது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம், அது வேற எவன் வேணாலும் ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்கலாம், ஐடியா கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் செகண்டரி, நான் தான் காரணம்ன்ற மாதிரி மெயின்டைன் பண்ணணும்.
அப்ப விஜய்க்கு முதிர்ச்சி இல்ல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை நீங்க ஸ்டேஜ்ல ஏறி உட்கார வைக்கிறீங்க, அது போக 3 பேர் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்கன்னா அப்ப இவர் ஒரு லீடரா வீக்கா தான் ப்ரொஜெக்ட் ஆவார்.
ம். ம்.
அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் இருக்க வேண்டிய இடம் பிஹைண்ட் the screen, பேக்ரவுண்ட்ல.
ம்.
இப்ப எம்ஜிஆருக்கும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அட்வைசர்ஸ் ஒரு 10 பேர் இருந்திருப்பான், ஆனா அவன் பிஹைண்ட் the screen இருந்திருப்பான்.
நிச்சயமா. அரசியல் ஆலோசகர் எல்லா காலகட்டத்திலயும் இருப்பாங்க.
ஆமா, அவங்க பிஹைண்ட் the screen இருந்து காய்களை நகர்த்துவாங்க. அந்த மாதிரிதான் இருக்கணும். அதை விட்டுட்டு ஸ்ட்ராட்டஜி பண்றவன் அவனை முன்னிறுத்தினான்னா அப்ப லீடருக்கு போய் சேர வேண்டிய அந்த கிரெடிட் வந்து இந்த பக்கம் திரும்பிடும்.
ம்.
அதை அலோவ் பண்றாருன்னா அவர் ஒரு வீக்கான லீடர் ஆக்சுவலா.
ஓகே. இன்னும் 10 மாசம் இருக்கு. பார்க்கலாம் என்னென்ன கூத்துக்கள் எல்லாம் அரங்கேறுது அப்படின்னு. பல தகவல்களை ரொம்ப விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.